பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட ஆண் மற்றும் பெண் மூலம் தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் இருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வெளிப்படுத்துதல் புத்தகம் தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக சிருஷ்டிக்கத் தொடங்கி மேலும் ஒன்றாக சிருஷ்டிப்பை நிறைவு செய்வார்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறது. ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். ஆனால் இரட்சிப்பின் அருட்திட்டத்தை புரிந்து கொள்ளாத ஜனங்கள் மரியாளை மணவாட்டி என்று சொல்கிறார்கள். கன்னி மரியாள் மணவாட்டியா? கன்னி மரியாள் மணவாட்டியாக இருக்க முடியாது. ஏனென்றால் மணவாட்டி என்றால் இயேசுவின் மனைவி ஆவார். நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன். எனவே மணவாட்டியை கன்னி மரியாள் என்று சொல்வது வேதாகமத்தில் இல்லாத ஒன்றாகும். பரிசுத்தவான்கள்தான் மணவாட்டியா? பரிசுத்தவான்கள் மணவாட்டியாக இருக்க முடியாது. ஏனென்றால் மணவாட்டி என்றால் நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கும் தேவனாவார். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். பரிசுத்தவான்களால் ஜீவ தண்ணீரை கொடுக்க முடியும் என்று வேதாகமம் ஒருபோதும் சொல்லவில்லை. இரட்சகராகிய தேவனால் மட்டுமே நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்க முடியும் என்று வேதாகமம் சொல்கிறது. பிதாவின் காலத்தில் இரட்சகரான யெகோவா ஜீவ தண்ணீரை கொடுத்தார்.
என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள், ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டார்கள். குமாரனின் காலத்தில் இரட்சகரான இயேசு ஜீவ தண்ணீரை கொடுத்தார். நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். மேலும் பரிசுத்த ஆவியின் காலத்தில் பரிசுத்த ஆவியும் இரட்சகராகிய மணவாட்டியும் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறார்கள். எனவே பரிசுத்த ஆவியின் காலத்தில் நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கும் பரிசுத்த ஆவியும் மணவாட்டியும் தேவனாவார்கள். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். பரிசுத்த ஆவியும் மணவாட்டியும் தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவனாக இருக்கிறார்கள்.